நன்றி ஐயா. உங்கள் வார்த்தைகள் எங்களுக்கு வழிகாட்டுதலாக என்றும் நிற்கின்றன. மாண்புமிகு ஆளுநர் திரு இல. கணேசன் ஐயா அவர்கள் தமிழகத்தின் பெருமை என்று கூறினால் அது மிகையாகாது. இளம் வயதிலேயே ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் சேர்ந்து தேசிய இயக்கத்தில் தனது பங்களிப்பை ஆரம்பித்தார். பின்னர் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு தமிழகத்தின் பொதுச் செயலாளராகவும் மாநில தலைவராகவும் பணியாற்றி பின்னர் தேசிய செயலாளராகவும் துணைத் தலைவராகவும் பணியாற்றிய பெருமைக்குரியவர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மணிப்பூர் மாநிலத்தின் ஆளுநராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மேற்கு வங்காளத்தின் கூடுதல் பொறுப்பையும் ஏற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாகாலாந்தின் பத்தொன்பதாவது ஆளுநராக பதவியேற்றார். மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்பதில் இந்த அரங்கம் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது.
பத்மபூஷன் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, இந்த கிருஷ்ணகான சபாவினுடைய செயலாளர் திரு ஒய் பிரபு அவர்களே, இன்றைய தினம் யாருக்காக யார் எழுதிய புத்தகத்தை நாம் வெளியிட இருக்கிறோமோ அவருக்கு ஊக்கம் தந்த தினமணியினுடைய ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்களே, இந்த புத்தகத்தை பதிப்பித்த வானதி ராமநாதன் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகியாக சிறப்பு நபராக இருக்கின்ற நூலாசிரியர் கோதை ஜோதி லட்சுமி அவர்களே, அவையில் இருக்கிற பல பேருடைய பெயர்களை வைத்தியநாதன் சொன்ன பிறகுதான் ஓஹோ அவர்களும் வந்திருக்கிறார்களா என்று காரணம் அறை அரங்கம் சற்று இருட்டாக இருக்கிறது. அப்படித்தான் இருக்க வேண்டாம், அப்போ தான் எங்களுக்கு வெளிச்சம் வரும். அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். பல பேர் இந்த புத்தகத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். நான் இந்த புத்தகத்தை துவக்கம் முதல் கடைசி வரை முழுமையாக படித்து விட்டேன்.
படித்த பிறகு நான் இப்போது ஒரு சான்றிதழாக சொல்கின்றேன். இதில் இந்த புத்தகத்தில் இருக்கிற அத்தியாயத்துக்கு அத்தியாயம், பக்கத்துக்கு பக்கம், வரிக்கு வரி இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நான் முழுமையாக ஆமோதிக்கின்றேன், வரவேற்கிறேன், பாராட்டுகின்றேன். சொல்லப்போனால் சரியான வார்த்தை, இந்த புத்தகத்தை படித்த பிறகு நான் வியப்பு எய்துகிறேன். எங்கிருந்து படித்தார்கள்? வயதானவராக தெரியவில்லை, இளம் வயது. ஆனால் இந்த இளம் வயதில் ஒரு பெரிய பெரிய அறிஞர்கள், வித்வான்கள், பண்டிதர்கள் அவர்கள் கூட படித்திருப்பார்களா என்கின்ற சந்தேகம் எனக்கு உண்டு. அல்லது அதில் ஒரு துறையில் மாத்திரம் சிறந்தவராக இருப்பார்கள். ஆனால் வேதங்களை மேற்கோள் காட்டுகிறார்கள், உபனிஷத்துக்கள், கீதை, கம்பராமாயணம், மனுஸ்மிருதி, எல்லா நூல்களையும் மேற்கோள் காட்டி அவர் தன்னுடைய கருத்தை வலியுறுத்துகிறார் என்றால் எந்த அளவுக்கு எல்லா துறையிலும் எல்லா நூல்களிலும் அவருக்கு ஒரு அனுபவம் இருக்க வேண்டும், ஞானம் இருக்க வேண்டும் என்று புரிகிறது. ஆச்சரியமான விஷயம். நான் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை எல்லாவற்றையும் நான் திரும்ப சொல்ல வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் எனக்கு முன்னால் பேசினவர்கள் பல பேர் அதிகமாக இதை பேசுவார்கள் என்று கூட நான் நினைத்திருந்தேன். பரவாயில்லை, நாம் அந்த புத்தகத்தை வாங்கி படிப்போம். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சற்று விரிவாக ஒரு ஐந்து நிமிடங்கள் கூடுதலாக அந்த விஷயத்தை மாத்திரம்தான் எடுத்துக்கொள்ளலாம் என்று கருதுகிறேன். காரணம், இவர் சொல்லியிருக்கிற தலைப்பு ஆரிய திராவிடவாதம். அது பற்றி விரிவாக பல அத்தியாயங்கள் வந்திருக்கிறது. சனாதன தர்மம் சனாதன தர்மம் என்றெல்லாம் இப்போது தமிழ்நாட்டில் மிக பிரபலமாக பேசப்படுகிறது. அதை பற்றி பல அத்தியாயங்கள் பல விஷயம் வருகிறது. குறிப்பாக நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, மேக்ஸ் முல்லர் என்கின்ற நபர், அவர் சரியான வார்த்தை சொல்ல வேண்டுமானால் நமக்கு இழைத்த தீங்கு அதை மிக வெளிப்படையாக அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல பெண்ணியம் பற்றி பேசுகிறார்கள். பெண்ணியம் என்பது இந்த நாட்டுக்கு புதிதல்ல என்பதையும் ஆதாரபூர்வமாக. அதே போல மனு தர்மத்தை பற்றியும் கூட பல பேருக்கு தவறான கற்பனைகள், இந்த எல்லா விஷயத்தை பற்றியும் தவறான கற்பனைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. மனு தர்மம் என்றால், அதே போல இதிகாசத்தை பற்றி, மனுஸ்மிருதியை பற்றியும் கூட அவர் சொல்கிறார்கள்.
அதனால் அது இது போல இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், அவர் கட்டுரையில் ஒரு தலை தலைப்பு, யார் தமிழர், எது திராவிடர், யார் திராவிடர் என்பது இன்றைக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பொருத்தமான, நான் வந்து சித்தாந்த ரீதியாக கருத்து ரீதியாக மாத்திரமே என் கருத்தை சொல்கின்றேன். இந்த கருத்துக்கள் எதுவுமே எனக்கு அரசியல் ரீதியான கருத்துக்கள் எதுவுமே நான் சொல்வதற்கு விரும்பவில்லை. இங்கே கூடியிருக்கிற மக்கள் எல்லாம் அறிஞர் பெருமக்கள். அதனால் அந்த அறிவுபூர்வமான சித்தாந்த ரீதியான கருத்துக்களை பற்றி மாத்திரமே அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாம் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டாம். எனவே யார் தமிழர், யார் திராவிடர், அதுபோல் இந்த பாரத நாடு என்பது புராதன பாரதம், அது எப்படிப்பட்ட பாரதமாக இருந்தது. அதனால் இந்த விஷயங்கள் பற்றி சுருக்கமாக தலைப்புகளை சொல்லிவிட்டேன். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பது இதுதான். நீங்கள் அவசியம் படிக்க வேண்டாம். எல்லாவற்றையும் பற்றி பேசாமல் குழப்பம்தான் வரும். அதனால் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி மாத்திரம் நான் சொல்ல விரும்பியது இந்த ஆரியம் திராவிடம் என்பது பற்றி. நான் ஏற்கனவே சில கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். என்னுடைய பொற்றாமரை கூட்டத்திலும் கருத்து தெரிவித்திருக்கிறேன். உதாரணமாக நான் தஞ்சை மாவட்டத்தை சார்ந்தவன். அதனால் மீதி மாவட்டத்தை சொன்னால் கோய்த்துக் கொள்வீர்கள் என்பதற்காக நான் தஞ்சை மாவட்டத்துக்கே உதாரணமாக சொல்லி, ஒரு தஞ்சை மாவட்டத்துக்காரனும் ஒரு யோக்கியனும் என்னை சந்திக்க வந்தார்கள்னு சொன்னார் வச்சுக்க, மாலன் சொல்கிறான்னு வச்சுக்க, அதுவும் நான் தஞ்சை மாவட்டத்துக்காரன் தெரிஞ்சே சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. இதுக்கு என்னங்க அர்த்தம்? அது தஞ்சை மாவட்டத்துக்காரனும் திருச்சிக்காரனும் சொல்லுங்க, தஞ்சை மாவட்டத்துக்காரனும் மதுரைக்காரனும் சொல்லுங்க, பொருத்தமாக இருக்கும். ஆனால் தஞ்சை மாவட்டத்துக்காரனும் ஒரு யோக்கியனும் என்னை சந்திக்க வந்தாங்கன்னா இது பொருத்தமில்லாத வார்த்தை. அதே போல் ஆரிய என்றால் என்ன பொருள் என்றால் யோக்கியன்னு பொருள், தகுதி வாய்ந்தவன் என்று பெயர், ஒழுக்கமானவன் என்று பெயர், உயர்ந்தவன் என்று பெயர். அதனால்தான் பாரதி இந்த தேசத்தை ஆரிய பூமிங்கிறான், ஆரிய ராணி, பாரதத்தாய் வந்து ஆரிய ராணி. அப்ப தமிழ்நாடு சேர்ந்த பகுதிக்கு சேர்ந்த பாரதத்தாய்க்கு ஆரிய ராணின்னு பாரதி சொன்னாருன்னா பாரதி காட்டிலும் ஒரு பெரிய அறிஞர்கள் யாரும் நம்ம கண்ணோட்டத்தில் எனக்கு தெரியல. அதனால ஆரியான்னு என்ன சொன்னால் உயர்வு. இந்த ஆர்யா என்றால் என்ன, திராவிடம் என்றால் என்ன என்பதை பற்றி இருக்கிற குழப்பம்தான். திராவிடம் என்பது இடப்பெயர், ஆரியம் என்பது குணப்பெயர்.
அந்த குணப்பெயரையும் இடப்பெயரும் சேர்த்து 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 தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக பல பேர் பேசி வருகிறார்கள். அறிந்தே பேசுபவர்களும் உண்டு, அறியாமல் பேசுபவர்களும் உண்டு. இதில் நல்லவன் ஒரு நல்லவனும் ஒரு பொல்லாதவனும் வந்தான்னா புரியும், அல்லது ரெண்டு மாவட்டத்துக்காரர் வந்தால் புரியும். இப்போ ஆரியாக்கு எதிர்ப்பதம் அல்ல திராவிடம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரியாக்கு எதிர்ப்பது, ஆரியங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, திராவிடமும் சம்ஸ்கிருத வார்த்தை தான். இந்த ஆரியாக்கு எதிர்ப்பதம்ங்கிறது அனாரியா. அர்ஜுனன் வில்ல கீழே போடுறான், பார்த்துட்டு எல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்க. இந்த முதல் அத்தியாயத்திலேயே வந்திருக்கு, நீ படிச்சிருக்கலாம். வில்ல கீழே போட்டு இவங்களெல்லாம் நான் கொல்ல மாட்டேங்கிறான். நான் கீதை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது. அப்போ கிருஷ்ணன் சொல்றார், அனாரியா மாதிரி நடந்துக்காத அப்படிங்கிறார். அனாரிய துஷ்ட அஸ்வர்கிய கீர்த்திகரம் அர்ஜுனன் அந்த ஸ்லோகம் வருது. அப்படி ஆரியத்துக்கு எதிர்ப்பு தான் அனாரியா, திராவிடம் இல்லை. இந்த தேசம் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க புத்தகத்தில் பின்னாடி. இந்த தேசம் வந்து இடப்பகுதியா கௌட திராவிடன்னு ரெண்டா பிரிஞ்சிருந்திருக்கு. விந்தியமலைக்கு வடப்பகுதி வடக்க இருக்கிறவங்கள அதில் அதுலேயும் அஞ்சு பிரிவு பஞ்சகௌடா. விந்தியமலைக்கு தெற்கு இருக்கிற நிலப்பகுதிக்கு திராவிடன் பேர், அது பஞ்ச திராவிடன். அங்கே ஒரு அஞ்சு பகுதி, இங்கே அஞ்சு பகுதி. இந்த விந்தியமலைக்கு வடக்க நான் சொன்னோன்னா நீங்கள் உடனே இப்போ இருக்கிற காஷ்மீரோடு நிறுத்திக்க வேண்டாம், அதுக்கும் அப்பாற்பட்டு உபகனஸ்தானம் என்கின்ற ஆப்கானிஸ்தானம், காந்தாரி இருந்த காந்தாரம், பிரம்மதேசம் சொல்லக்கூடிய பர்மா, பர்ம பர்ம பர்மதேசம், அதெல்லாம் திருவிஷ்டுவம் என்று அழைக்கக்கூடிய திபெத்து, இதெல்லாம் சேர்ந்து உள்ளடக்கி அப்போ இருந்த பகுதிகள். அதெல்லாம் பெரிய மிக பிரம்மாண்டமான பகுதி. அதெல்லாம் அந்த அதை ஐந்தாக பிரித்து அது வந்து பஞ்சகௌடர். அதுக்கு ஒரு விளக்கம் ஒருத்தர் சொன்னார், இந்த திராவிட பகுதியில் பெருவாரியாக வனப்பகுதி, அந்த பகுதி முழுக்க கரும்பு விளையிற பகுதின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு என்னன்னு தெரியல. நான் கூட யோசித்து பார்த்தா அப்போ இது திராவிடங்கிறது வனங்கள் அதிகமாக இருக்கிற பகுதியாக இருக்கிறதுக்கு எப்படி இருக்க முடியும்னு யோசிச்சு பார்த்தேன். தசரதன் ராமனை பார்த்து காட்டுக்கு போங்கிறார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். காட்டுக்கு போனான்னு சொன்னார் ஒழிய தெற்க போன்னு சொல்லலையே.
அப்போ இந்த பகுதி தான் வனாந்திரம் அதிகமாக இருந்த பகுதின்னு இவங்க சொல்கிறது உண்மைன்னு புரியுதா இல்லையா? அதுக்காக இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் செய்ய வேண்டிய விஷயம். நான் என் கருத்துக்கு சொல்கிறேன். ராமன் வந்தது உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரர்கள் வந்து. ஆக இந்த பகுதி இதுக்கு பேர் பஞ்ச திராவிடா. இப்போ இந்த பகுதி திராவிட திராவிடன்னு சொன்னால் திராவிட தேசம். இப்போ வந்து சங்கராச்சாரியார் தன்னை திராவிட சிஷ்யுங்கிறார். அது சங்கராச்சாரியார் தன்னையே சொல்லிக்கிட்டாரா அல்லது நம்ம திருஞான சம்பந்தர்? ரெண்டு பேருமே திராவிட சிஷ்யு தான். ஏன் தெரியுமா? இப்போ ஏன் இப்போ ரெண்டு விஷயம் சொல்கிறேன், சங்கராச்சாரியாரையும் திருஞான சம்பந்தர் ஏன் சொல்கிறேன்னா, இதில் இவர் எந்த பிறப்பு எந்த ஜாதி அதை வச்சு திராவிட சிசு எல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு இந்த பகுதி தென்பகுதியில் பிறந்தனால ரெண்டு பேருமே திராவிட சிசு தான். பட் சங்கரா சொன்ன சொன்னது ஆதிசங்கர் சொன்னது யாருங்கிறது எனக்கு தெரியல, தன்னை தான் சொல்லிட்டான்னு வச்சுப்போம். இப்போ இந்த குழப்பம்தான் இந்த தேசத்தில் திட்டமிட்ட ரீதியில் அந்த அம்மா குறிப்பிட்ட மாதிரி இந்த மேக்ஸ் மில்லர்கள் அந்நியர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம மூளையை செலவு பண்ணோம். நமக்கு மூளை இருந்தது செலவு, அது இன்னி வரையில் பெருசாக போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் இதுதான், முக்கியமான அடிப்படையான காரணம். நான் என்ன சொல்ல வரேன், இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேர் குணவான்கள், யோகியர்கள், பண்பாளர்கள் எத்தனை பேர் பிறந்திருக்காங்க? நான் என்ன சொல்றேன், திருவள்ளுவர் ஒரு ஆரியர், வடக்கு பிறந்த அம்பேத்கர் ஒரு ஆரியர். நான் சொல்றது குணத்தினால. தமிழ்நாட்டில் யாரை வேணா எடுத்து சொல்லுங்க, அந்த மாதிரி குணத்தில் உயர்ந்தவர்கள் தான் ஆரியர்கள். இல்லை இல்லை இவர் ஆரியர் என்று சொல்லி நம்ம திருவள்ளுவர் நாமே ஏன் தாழ்த்திக்கணும்? குணத்தில் உயர்ந்தவர், பண்பிலே சிறந்தவர். இந்த ஒரு குழப்பம் வந்து கம்பன் ஒரு ஆரியர், திருவள்ளுவர் ஒரு ஆரியர், எல்லாருமே ஆரியர்கள் தான். உவேசா ஒரு ஆரியர். அதாவது இப்ப இவங்களுக்கு விளக்கம் சொல்லணுமானா திருவள்ளுவருக்கு இவர் ஒரு திராவிட ஆரியர். இது இல்லையா குழப்பமா இருக்கு, சூடான ஐஸ்கிரீம் மாதிரின்னு? அப்படி இல்லை, ரெண்டும் வித்தியாசமே இல்லைங்கிறேனா. திராவிட பகுதியில் பிறந்த ஆரியர், உவேசாவும் ஆரியர் தான். மற்ற அதாவது கழுத்தில் பூணூல் போட்டவன் தான் ஆரியர்னு இல்லை. அந்த பூணூலை பற்றி தனியாக இன்னொரு நாளைக்கு பேசுவோம், அது வேற சமாச்சாரம். இப்போ நூலை பற்றி மாத்திரம் பேசுவோம்.
அப்படி திராவிட என்கின்ற வார்த்தை தமிழ் இல்லை, ஆர்யா என்பதும் தமிழ் இல்லை. நம்ம சுவாமி சகஜானந்தர் அவர் ஒரு ஆரியர். திராவிட பகுதியில் எத்தனை பேர் சொல்ல முடியும்? அரசியல் களத்தில் வெற்றி தோல்விக்கு ஆயிரம் காரணங்கள் உண்டு. யாராவது ஒரு குறிப்பிட்ட கொள்கையை சொன்னவர்கள் வெற்றி பெற்றார் என்பதால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டும் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டது என்று பொருள் அல்ல. வெற்றி தோல்விக்கு ஆயிரம் காரணங்கள். இதற்காகத்தான் வெற்றி என்று யாரையும் சொல்வாரானால் அதற்கு பின்னால் அவர்களிடமிருந்து வெளியே வந்து ஒருவர்கள் வெற்றி பெற்று இவர்கள் வெற்றி பெறாமல் போனால் அதற்கு என்ன பொருள்? கொள்கை தோற்று போச்சாப்ப. அதனால இந்த அடிப்படை கொள்கைக்காக காரணம், நான் அப்பெல்லாம் அகில இந்திய அளவில் பல முகாம்கள் நடக்கும். அப்போ நிறைய பேர் நெருக்கமாக ப பழக்கத்துக்கு வருவாங்க சில பேர்லாம். அப்போ என்ன சார் உங்கள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தனியாக போகணும்னு நினைக்கிறாங்க? யார் சொன்னா? எந்த கிறுக்கன் சொன்னா? யாரோ சில பேர் விதிவிலக்காக பேசுறதை வச்சுட்டு நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மாதிரி தேசியத்துக்கும் தெய்வீகத்துக்கும் சமமாக இருக்கிற நாள் பகுதியே எங்கேயும் கிடையாது. உங்கள் ஊர்ல எல்லாம் ஊரில் கோயில் இருக்கும், எங்கள் தமிழ்நாட்டில் கோயிலுக்குள்ள ஊர் இருக்குது ஸ்ரீரங்கத்தில். அப்படி நாங்கள்லாம் ஒரு பக்தர்கள் நாங்கள்லாம். அதனால் அதை சொன்னால் அது பெருசாக நிறைய போக முடியும். அதனால் இது அறியாமையில் வந்ததுதான் அது. ஆக இது புரிந்து கொள்ளணும். இப்போ தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ இந்த அது மாத்திரமில்லை, தமிழகம் தெய்வீகத்தின் பக்கம். இந்த புத்தகத்தை நம்பி நாராயணன் இங்கே வந்திருக்கிறார், ஒரே நாள் ஆசிரியர், அவருக்காகவும் சொல்கிறேன். அது மாத்திரமில்லை, சக்தி காரியாலயத்திலையும் கூட இந்த புத்தகம் அங்கு வைத்து விற்கப்பட வேண்டிய நூல் இந்த நூல். யாரெல்லாம் தேசியத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் தான் இதுவரையில் என்ன பேசி வந்தோமோ அதற்கெல்லாம் அந்த பேச்சுக்கு ஆதாரம் தேடுவதற்காக பல நூல்களை தேட வேண்டாம், ஒரே நூலில் தொகுத்து தந்திருக்கிறார் நம்ம அதனால் என்னுடைய வேண்டுகோள், குறிப்பாக இவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள்ங்கிறதுனால இந்த ரெண்டு சொன்னேன், ஒன்று கமலாலயத்திலையும் இன்னொன்று சக்தி பகுதியிலையும் வைத்து விற்க வேண்டியது. அதுபோல் இங்கே யாரெல்லாம் உண்மையான தேசபக்தர்கள் வந்தவங்கள்லாம் தேசபக்தர்கள் நன்றாக தெரியும். அவர்கள் தங்கள் பேசக்கூடிய கருத்துக்களுக்கு ஆதாரம் வெறுமனே பேச்சு மாத்திரம், மறுக்கிறது மாத்திரம் இல்லை. அவங்க சொன்னால் சரியில்லை, தப்பு, அதெல்லாம் வேண்டாம். அந்த விஷயம் நமக்கு வேண்டாம். நமக்கு ஆக்க ரீதியாக என்னுடைய கருத்தை சொல்வதற்கு எனக்கு சில ஆதாரங்கள் தேவை என்பதற்காக இந்த நூல் மிகவும் உபயோகரமாக இருக்கும். அதனால் எனக்கு இந்த அம்மாவுக்கு கோதை அவங்களுக்கு மிக்க வாழ்த்துக்கள். நல்ல முறையில் மே மேலே பண்ணணும். அந்த அம்மா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரிலாம் எழுதவே கிடையாது. ஒன்றும் வைத்தியநாதன் தான் ஒரு நாளைக்கு நீங்கள் எழுதுங்களேன்னு சொன்னாங்க. வைத்தியநாதன் ஏற்கனவே இப்போ பேசும்போது குறிப்பிட்டார்ல, நிறைய பேர் ஆவாகனம் அந்த மாதிரி அதை ஒத்துட்டுருக்காங்க. அவருடைய முன்னுரையிலேயே தெளிவாக நான் இந்த மாதிரி எழுதுறதுக்கு எனக்கு தூண்டுகோலாக இருந்தவர் நம்முடைய தினமணி ஆசிரியர் அவர்கள் தான் ஒத்துட்டுருக்காங்க. இப்படி வைத்தியநாதன் நிறைய பேர் கோதை லட்சுமிக்கு ஊக்கம் கொடுக்கணும், நிறைய பேர் அப்படின்னு அவரும் அதை பேசும்போது குறிப்பிட்டார். அந்த அம்மாவும் இன்னும் தொடர்ந்து எழுதணும். நல்லவர்கள் நிச்சயமாக உங்களை பாராட்டுவார்கள். நல்ல விஷயம். நீங்களும் கூட அந்த இதில் எங்கேயுமே இப்போ நான் சொன்னேன்னு ஒழிய, நான் எப்படி நாஜுக்கா எந்த அரசியல் கட்சியும் புண்படுத்தாமல் அதை பற்றி பேசாமல் பேசினோன்னு அந்த அம்மாவும் ரொம்ப ஜாக்கிரதையாக ஆனால் அப்படி தான் எழுதியிருக்காங்க. ஒரே ஒரு அதிகாரத்தில் மாத்திரம் கொஞ்சம் எல்லாம் மீறி இருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி மற்ற இடத்துலலாம் இப்படி தான் பொதுவாக பாசிட்டிவாக ஆக்க ரீதியாக என்னுடைய கருத்து என்னங்கிறத சொல்லியிருக்காங்க. எதிர்மறை கருத்தை சொல்ல வரல. அது சொன்னாலே இப்போ உதாரணமாக இருட்டாக இருக்குன்னு சொன்னால் இருட்டே போன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விளக்கேற்றினா போதும், தானாக விரட்டி போயிடுது. அந்த கையிலே அந்த அம்மா செய்திருக்கிறார்கள். அன்றைக்கு கோதை பள்ளி எழுச்சி பாடினாள். இன்றைக்கு இந்த கோதையை மயங்கி கிடக்கின்ற அறியாமல் இருக்கின்ற மக்களை விழிப்புணர்ச்சி செய்வதற்காக இந்த நூலை எழுதியிருக்கின்றார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகத்தை பற்றிய உங்களது கருத்துக்களையும் அதன் தாற்பயத்தையும் எளிமையாக எடுத்துரைத்தமைக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. இப்பொழுது நம்மோடு உரையாற்ற இருப்பவர்.